வணக்கம், Valam Valamariya Aaval தங்கராஜ். ரூபாய் டாலர் மதிப்பு இன்னைக்கு ஹெட்லைன்ஸ் ரொம்ப ஹாட் நியூஸ் இதாங்க. முதல் முறையாக இந்திய ரூபாய் ஒரு டாலருக்கு எதிராக தொண்ணூறு ரூபாயை கிராஸ் பண்ணியிருக்கு. அதாவது நீங்கள் ஒரு டாலர் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தொண்ணூறு ரூபாய் இந்திய மதிப்பில் கொடுத்தா மட்டும்தான் ஒரு டாலரை மாற்ற முடியும். இது பல்வேறு எக்கனாமிக் ரீசன்ஸ் இருக்குங்க. இங்கே ஒரு கிராஃப் கொடுத்துருக்கு பாருங்க, கடந்த முப்பது வருஷமாக என்னெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டைம் ஏன் ருபி வீக்காக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யூஎஸ் உடைய பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவரோட டாரிஃப்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்போர்ட் நமக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்திருக்கு. அது இல்லாமல் நிறைய ஐபிஓஸ் பப்ளிக் இஷ்யூ வந்த ஷேர்ஸ்லேருந்து நிறைய ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் பணத்தை வெளியில் எடுத்திருக்காங்க. பில்லியன் டாலர் ஐபிஓஸ் வந்திருக்கு, அதுவும் வெளியில் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல காரணங்கள்னால இன்னைக்கு வந்து ருபி வீழ்ச்சி அடையுது. இந்தியாவோட சீஃப் எக்கனாமிக் அட்வை அட்வைசர் ப்ரொஃபசர் ஆனந்த நாகேஸ்வரன் என்ன சொல்றாரு, நான் இதுக்கு பொறுத்து நான் தூக்கத்தெல்லாம் கெடுக்க போகிறது இல்லை, இந்த வருஷம் நூறு billion dollar foreign direct investment இந்தியாவுக்கு வரும்னு எதிர்பார்க்குறோம். ஸோ இன்னொரு காலப்போக்கில் கண்டிப்பாக ருபி ரிகவர் ஆகும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.